காலேஜுக்காண்டி பாத்தீங்கன்னா நிறைய நிறைய ஆஃபர் வந்து இப்ப நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே எட்டு டாப்ஸு.
லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. எட்டு டாப்ஸ் ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் வந்து எட்டு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய். லாட் எடுத்து தான் போடுவாங்க.
ஓகே ஓகே
நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ் ஐட்டம். நாலு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய்.
நாலு டாப்ஸு.
ஆமா, இதுல பாப்கார்ன் மெட்டீரியல் இப்ப லேட்டஸ்டா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க collections.
பாப்கார்ன். Okay okay
ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் இது.
ம்
இது வந்து எக்ஸல் சைஸ். டபுள் எக்ஸல் எடுத்தீங்கன்னா நாலு பீஸ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபா கொடுக்குறோம். இது பாத்தீங்கன்னா double X L size thousand hundred.
ஓகே okay double X L thousand hundred நாலு பீஸு.
நாலு பீஸ் பாத்தீங்கன்னா Thousand hundred.
Okay
இதுலயுமே கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. பிளஸ் சைசஸ்ல நிறைய சிஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா பிளஸ் சைஸ் பிளஸ் சைஸ் தான் நிறைய எந்த வீடியோ போட்டாலும் கமெண்ட் பண்றீங்க.
ஓகே ஓகே கண்டிப்பாக. ஆமாம்.
ஸோ பிளஸ் சைஸ்லயும் ஒரு காம்போ போட்டிருக்கோம்.
Okay
Four pieces thousand two hundred கொடுத்துட்டு இருக்கோம். அம்பர்லா டாப்ஸ் நியூ வெரைட்டிஸ் இது வரைக்கும் யாரும் கொடுக்காத ஆஃபர் கொடுக்குறோம்.
ஓகே
இப்போ நம்ம ஷாப்ல இப்போ நம்ம காட்டின எல்லாமே பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எங்கேயுமே கொடுக்காத ஆஃபர் தான்.
ம் கண்டிப்பாக.
இது பாத்தீங்கன்னா நாலு அம்பர்லா டாப்ஸ் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆயிரம் ரூபாய்.
ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா X L and double X L two way leggings.
Okay two way.
ஆமா, டூ வே leggings பதினோரு leggings பாத்தீங்கன்னா Triple nine கொடுக்குறோம்.
Okay just triple nine.
வெறும் வந்து ட்ரிபிள் நைனுக்கு பதினோரு leggings கொடுக்குறோம்.
Okay hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா வண்ணாரப்பேட்டை எம்சி ரோட்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீ லேடிஸ் வியர் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். நிறைய பேர் நம்ம சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க இந்த ஷாப்ல வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக அவங்களுக்காக தான் இப்போ வந்து நம்ம வீடியோ பண்ண இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணியிருக்கோம். இதோட லொகேஷன் வந்து ரொம்ப சிம்பிள். எம்சி ரோட்ல பார்த்தீங்கன்னா வீராஸ் எல்லாருக்குமே தெரியும், ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ். அங்கிருந்து செவன்த் ரைட்டு அங்கே தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. அந்த இந்த ஸ்ட்ரீட் நேம் பார்த்தீங்கன்னா வெங்கடபதி ஸ்ட்ரீட். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க ஜிஆர்டி ஜுவல்லர் இல்லைன்னா வீராஸ்க்கு வந்து கூட கால் பண்ணுங்க, ப்ரோ வந்து உங்களுக்கு கைட் பண்ணிடுவாரு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டாப்ஸ் வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ், எப்பயுமே இங்க வந்து ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆஃபர்ல நிறைய டாப்ஸ் வந்து இங்க அவைலபிளா இருக்கு. இப்போ வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எட்டு டாப்ஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நாலு டாப்ஸ் வந்து ட்ரிபிள் நைன்லயும் இருக்கு, நாலு டாப்ஸ் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட்ல இருக்கு, நாலு டாப்ஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். எல்லாமே பிக் சைஸ் வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. Three X L, four X L, five X L வரைக்கும் நம்மளுக்கு சைசஸ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம டூ பீஸ் டாப் பாட்டம் அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு வந்து ட்ரிபிள் நைன் கொடுக்குறாங்க. பட்டியாலா ஃபேண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா நாலு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க. leggings வந்து பதினோரு leggings வந்து ட்ரிபிள் நைன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. டி ஷர்ட்ஸும் பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து இருக்கு, ஃபேண்ட்டும் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம கிட்ஸுக்கும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பாய்ஸ் கேர்ள்ஸ்க்கு வந்து சில கலெக்ஷன்ஸ், செட் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே நான் வீடியோல தெளிவா காட்ட போறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ வேற லெவல்ல இருக்கும் போது வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹை ப்ரோ, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே ப்ரோ, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் சொல்லிருங்க.
நம்ம ஷாப் நேம் பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீ லேடிஸ் வேர். நம்ம shop எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பழைய வண்ணாரப்பேட்டை எம்சி ரோட்ல தான் இருக்கு.
Okay
நம்ம ஷாப்புக்கு எப்படி வரணும்னு பாத்தீங்கன்னா G R T jewellery M C road G R T ஜுவல்லரியில இருந்து seventh right corner Venkatapathi street கார்னரே தான் நம்ம ஷாப் லொகேட் ஆயிருக்கு.
okay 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 ஓகே
வீடியோல வர நம்பருக்கு சப்போஸ் ஷாப் தெரியலன்னா வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நம்ம வந்து லொகேஷன் ஷேர் பண்றோம்.
ஓகே
இப்போ வந்து நம்ம வந்து இந்த சீசனுக்கான காலேஜ் சீசனுக்கான நியூ ஐட்டம்ஸ் என்னென்ன வந்திருக்குன்றதை வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம ராணி விலாக்ஸ்ல வீடியோ போட்டு.
ஆமா
ஸோ நிறைய சிஸ்டர் வாட்ஸ்அப்ல சொல்லியிருந்தீங்க அண்ணனை கூப்பிட்டு ஒரு வீடியோ போட சொல்லி.
கண்டிப்பா.
ஸோ காலேஜுக்காண்டி பாத்தீங்கன்னா நிறைய நிறைய ஆஃபர் வந்து இப்போ நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே எட்டு டாப்ஸு.
லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. எட்டு டாப்ஸ் ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் வந்து எட்டு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய்.
ஓ எட்டு டாப்ஸு.
எட்டு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம், வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு.
Okay okay
so இது எல்லாமே பாத்தீங்கன்னா நியூ நியூ கலெக்ஷன்ஸ்.
ஓகே
ரெகுலரா பாத்தீங்கன்னா ஆஃபர் போடுற ஷாப் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன் பாத்தீங்கன்னா எல்லாமே பழைய மாடல் அந்த மாதிரி லாட் எடுத்து தான் போடுவாங்க.
ம் ஆமாம். ஓகே ஓகே
நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ் ஐட்டம். எட்டு டாப்ஸ் பாத்தீங்கன்னா டைரக்டா பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் யூனிட்ல இருந்தே வாங்கி நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ல இப்போ லேட்டஸ்டான டிசைன்ஸ்ல வந்திருக்கு நிறையா.
ஓகே
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நாலு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய்.
ம் நாலு டாப்ஸு.
ஆமா, நாலு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய். இது எல்லாமே பாத்தீங்கன்னா காலேஜ் சீசன் ஆஃபர். இது எல்லாமே இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல்.
Okay.
இப்போ லேட்டஸ்டா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க Collections.
பாப்கார்ன். Okay okay.
ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் இது.
ம் ம்
நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா ஃபோர் பீசஸே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ட்ரிபிள் நைன் கொடுக்குறோம்.
பா சூப்பராக இருக்குது இதெல்லாம்.
காம்போ ஆஃபர் இது ட்ரிபிள் நைன்ல கொடுக்குறோம். எல்லாம் இது வந்து எக்ஸல் சைஸ்.
சைஸ் என்ன இருக்கும்? எக்ஸ்எல்.
ஆமா, எக்ஸல் சைஸ் நாலு பீஸ் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ஓகே
அதே டபுள் எக்ஸல் எடுத்தீங்கன்னா நாலு பீஸ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபா கொடுக்குறோம்.
ஓகே ஆயிரத்தி நூறு.
எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி தான்.
ஓகே ஓகே நல்லா இருக்கு.
மெட்டீரியல் பாத்தீங்கன்னா அவ்வளவு அருமையா இருக்கும். ஸோ லேட்டஸ்ட் ஐட்டம்ஸ் இது எல்லாமே. வீடியோல வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நம்ம ஷாப்போட குரூப் லிங்க் அனுப்புவோம்.
Okay
ஸோ அதன் மூலியமாவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
okay
WhatsApp பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோல இருக்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இப்போ நாம் காட்டுறதுல என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன காம்போல வேணும்னு கேட்டாலும் அதுலயும் வந்து நாங்க வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம்.
okay
இது பாத்தீங்கன்னா double X L size thousand hundred.
okay. Double X L thousand hundred நாலு பீஸு.
நாலு பீஸ் பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட்.
ரொம்ப கிராண்டாக இருக்குது.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா X L, double X L and three X L வரைக்குமே நம்ம காம்போ போட்டிருக்கோம்.
ஓகே.
ஸோ இது three X L premium quality four pieces பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருது.
ம் okay okay thousand two hundred.
ஆயிரத்தி இரநூறுபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay
இதுலயுமே கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. பிளஸ் சைசஸ்ல நிறைய சிஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா பிளஸ் சைஸ் பிளஸ் சைஸ் தான் நிறைய எந்த வீடியோ போட்டாலும் கமெண்ட் பண்றீங்க.
okay okay கண்டிப்பாக. ஆமாம்.
ஸோ பிளஸ் சைஸ்லயும் ஒரு காம்போ போட்டிருக்கோம்.
Okay
Four pieces thousand two hundred கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ம்
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா umbrella tops. Umbrella tops new varieties. இது வரைக்கும் யாரும் கொடுக்காத ஆஃபர் கொடுக்குறோம்.
ஓகே.
இப்போ நம்ம ஷாப்ல இப்போ நம்ம காட்டின எல்லாமே பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எங்கேயுமே கொடுக்காத ஆஃபர் தான்.
ம் கண்டிப்பாக.
இது பாத்தீங்கன்னா நாலு அம்பர்லா டாப்ஸ் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆயிரம் ரூபாய்.
X L size.
Okay
Market price பாத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி வித்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம வந்து காம்போ ஆஃபர் போட்டுட்டு இருக்கோம்.
ம்
நாலு பீஸ் அம்பர்லா டாப்ஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
இந்த வீடியோல வந்து நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வீடியோல வர நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கொரியர் வந்து உங்களுக்கு வந்து எங்க இருந்தாலும் கொரியர் மூலியமா உங்களுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம்.
ஓகே பண்ணிடலாம். ஓகே, இப்போ நீங்கள் காட்டுற கலெக்ஷன் எல்லாமே இன்னும் இருக்குது கலெக்ஷன்ஸு.
இன்னும் இருக்கு. இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு வீடியோ காண்டி சாம்பிள் காண்டி ஒரு ஃபோர் டு ஃபைவ் பீசஸ் மட்டும் தான் காட்டுறோம்.
ஓகே, சாம்பிள் தான். ஓகே ஓகே. ம் ஓகே ஓகே. ம்
லேட்டஸ்டா நம்ம ஷாப்ல டெய்லி ரெகுலர் ரெகுலரா ஸ்டாக் வந்துட்டே தான் இருக்கும்.
ஓகே.
நம்ம ஹோல்சேலும் பண்றோம்.
wholesale. ஆ ரீட்டைல்.
இப்போ நம்ம வீடியோ எடுக்கிறது வந்து ரீட்டைல் கடையில எடுக்கிறோம்.
ம் ம் ஓகே ஓகே கொடுத்துடலாம்.
மேல பாத்தீங்கன்னா ஹோல்சேல் இருக்கு. செட் வைஸ் வேணாலும் செட் வைஸ் கொடுக்கலாம்.
ஓகே
அதே டபுள் எக்ஸ்எல் வேணாலும் double XL umbrella tops.
Okay.
இது பாத்தீங்கன்னா மூணு பீஸ் ஆயிரத்தி நூறு ரூபாய்.
மூணு பீஸ் தௌசண்ட் ஹண்ட்ரட்.
ஆமா, டபுள் எக்ஸ்எல் சைஸ்.
ஓகே,
இதுலயுமே எல்லா வெரைட்டிஸுமே இருக்கு.
நல்லா இருக்கு, ரொம்ப கிராண்டாக இருக்கு.
எல்லாமே நெக் டிசைன்லாம் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆமாம்.
So six hundred seven hundred போட்டு வாங்குற பீசஸ் கூட இவ்வளவு அருமையா இருக்காது.
ஓகே,
நம்ம பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு மூணு பீஸ் கொடுக்குறோம் காம்போ.
மூணு பீஸ். ஓகே
நம்ம M C road Sri Sri ladies வேர்ல பாத்தீங்கன்னா காம்போ ஆஃபர் இப்போ பார்த்தீங்கன்னா full and full college season பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே காம்போவா போட்டாச்சு.
ஓகே. ம் கண்டிப்பா.
ஸோ சிங்கிள் பீஸ் ரேட்டு வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து த்ரீ பீசஸ் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் Okay okay
இது பார்த்தீங்கன்னா three X L plus size, plus சைஸ்ல காம்போ போட்டிருக்கோம்.
okay. ம் ஓகே, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்
மூணு பீஸ் ஆயிரத்தி இரநூறுபா. ஆமா, எட்நூறுபா தொள்ளாயிரம் ரூபாய் மார்க்கெட் பிரைஸ் சிங்கிள் பீஸ்.
கண்டிப்பாக இருக்கும்.
நம்ம பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே
நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. சொன்ன மாதிரி இது வந்து வீடியோக்கான கலெக்ஷன் மட்டும் தான்.
ஓகே ஓகே ஓகே.
டைரக்டா நீங்க ஷாப்புக்கு வந்தீங்கன்னா விசிட் பண்ணி நிறைய வாங்கிக்கலாம்.
ம் ஓகே.
இன்னொன்று வந்து அட்டகாசமான ஆஃபர், சம்மர் சீசன்ல வந்து நல்லா போயிட்டு இருந்த கலெக்ஷன்ஸ்.
ம் ஓகே
ஸோ இது பாத்தீங்கன்னா நாலு piece top and bottom ரெண்டுமே two piece set.
okay. ம் bottom two piece. Okay okay.
Top and bottom வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆயிரம் ரூபாய் நாலு.
சிங்கிள் பீஸோட ரேட்டு, ஒரு செட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா Two fifty rupees.
Two fifty. Super super, நல்ல ரேட்டு.
காட்டன்ல plus சைஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே ஓகே ஓகே.
எக்ஸ்எல்ல இருந்து உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்கு.
ம் அவைலபிள் இருக்கு.
ரெகுலர் யூஸ்க்கு ரெகுலர் யூஸ்க்கு காலேஜ் யூஸ்க்கு நிறைய காலேஜில் leggings அலோடு கிடையாது, பட்டேலா அலோடு கிடையாது.
ஓகே. ம் ஆமாம். ம் ம்
அந்த மாதிரியான காலேஜஸ்க்கு வந்து நீங்க வந்து இது மாதிரி வந்து காட்டன்ல வந்து வியர் பண்ணிட்டு போகலாம். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு டாப் அண்ட் பாட்டம் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, டூ ஃபிஃப்டி. ம் சூப்பர் சூப்பர், நல்ல ரேட்டு.
ஃபைவ் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு.
ஓகே.
இது ரெகுலரா நம்ம வந்து வாட்ஸ்அப்ல பாத்தீங்கன்னா இந்த வீடியோ இந்த போட்டோ போட்டோனுமே வந்து ஸ்டாக் புது புது ஸ்டாக் வர்றது எல்லாமே டக்கு டக்குன்னு காலி ஆயிடும்.
ஆ ஓகே ஓகே, காலி ஆகிடும்.
வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு two piece set,
Two piece. Okay, நல்ல price.
just two fifty rupees.
ம்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி packing churidar, three piece churidar set.
ம் ஓ, three piece. Okay.
அதாவது top, bottom and shawl.
Bottom, shawl. Okay,
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ல இருந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு.
available. ஓகே.
இது எல்லாமே வால்யூம் பேஸ்ல வருது. ஒரு ஒரு வால்யூமுக்கு வந்து டென் டென் டிசைன்ஸ் வரும்.
ம் Okay okay.
Sizes பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு.
ம் ஓகே ஓகே, நல்லாயிருக்கு நல்லா இருக்கு.
ப்ரீமியம் குவாலிட்டி இது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா just six fifty starting price. வெறும் அறுநூத்தம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, சிக்ஸ் ஃபிஃப்டி. ம்
நார்மலாக இன்னைக்கு ஒரு டாப் அண்ட் பேண்ட் சுடிதார் தைக்க பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் வந்து ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டும்.
ம் ஓகே, கண்டிப்பாக. ம் ஸ்டிச்சிங் ஆமாம்.
துணி கிடையாம வெறும் ஸ்டிச்சிங் மட்டும் செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் வாங்குறாங்க.
ம் ஓகே.
நாங்கள் த்ரீ பீஸ் செட்டு ஷாலோட ஸ்டிச் பண்ணி நல்ல பிராண்டடான ஐட்டமே வெறும் அறுநூத்தம்பது ரூபா ஸ்டார்டிங் ப்ரைசஸ்ல இருந்து கொடுக்குறோம்.
ம் ஓகே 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 எல்லாமே த்ரீ பீஸ் செட்டு சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு இதுல. ஆமா, த்ரீ பீஸ் எல்லாமே காலேஜ் ஆஃபர் ஆஃபர் இது.
ஓகே, ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது.
குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஆமாம்,
இது வரதே வந்து உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
வீடியோல வர நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா இதுல இருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவோம்.
ம் சென்ட் பண்ணிடலாம். ஓகே
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து leggings குடோன்ல இருந்து காட்டிட்டு இருக்கேன் உங்களுக்கு.
ஓகே.
leggings வந்து காம்போவா கேக்குறீங்க சிஸ்டர்ஸ்.
ம்
ஸோ இதுல பாத்தீங்கன்னா பதினோரு leggings பதினோரு leggings வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கொடுக்குறோம்.
ஆ
எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் எது வேணா நீங்க எடுத்துக்கலாம்.
ஐயோ, சூப்பர் ஆயிடுச்சே.
ஸோ உங்களுக்கு என்ன கலர் வேணாலும் இதுல அவைலபிள் இருக்கு.
ஓகே
ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா X L and double X L two way leggings.
okay. Two way.
ஆமா, டூ வே leggings பதினோரு leggings பாத்தீங்கன்னா triple Nine கொடுக்குறோம்.
Okay, just triple nine.
வெறும் வந்து ட்ரிபிள் நைனுக்கு பதினோரு leggings கொடுக்குறோம்.
Okay ஓகே.
நம்மளோட வெப்சைட் இருக்கு. வெப்சைட் மூலியமாவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம் Okay
W W dot Sri Sri online shop dot காம்னு நீங்க போட்டீங்கனாலே நம்மளோட பேஜ் வந்துடும்.
ஓகே ஓகே,
ஸோ அதுல வந்து நீங்க வந்து அதன் மூலியமா டைரக்டா நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே
வீடியோல வர நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே. இப்போ நீங்கள் காட்டுற கலெக்ஷன்லாம் அதுலேயும் இருக்கும்.
அதுலயே இருக்கும். இப்போ நம்ம காட்டுறது எல்லாமே பாத்தீங்கன்னா அதுல இருக்கும்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி பட்டேலா பேண்ட் Patiala pant நாலு பேண்ட் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ம் நாலு ஃபேண்டா ஐநூறுரூபா.
ஆமா, நாலு பேண்ட் ஐநூறுரூவா.
பா.
சிங்கிள் பீஸ் இரநூறுவா விற்கிறாங்க மார்க்கெட்ல.
ஓகே ஓகே.
எக்ஸ்எல் அண்ட் டபுள் XL ரெண்டு சைஸுமே வாங்கிக்கலாம்.
ஆ.
ஸோ இவர் என்ன விலை கம்மியா சொல்றாரு, குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியலையே, ஒரு பிரிச்சு காட்டலையேன்னு சொல்லக்கூடாது.
கண்டிப்பா. ம்.
ஸோ நாலு பட்டேலா பேண்ட், நாலு பேண்ட் வெறும் ஐநூறுரூவா, Four double nine கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, நாலு five hundred.
X L and double X L size எது வேணா நீங்க எடுத்துக்கலாம்.
Okay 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 okay.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு leggings, ankle leggings, normal leggings, இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். okay. ம். ம்.
இது பாத்தீங்கன்னா மூணு பீஸ் ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
மூணு பீஸு.
எந்த மூணு பீஸ் வேணா எடுத்துக்கலாம்.
ஓகே.
எல்லுல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்கும் இருக்கு.
ம். ஓகே.
இது ஃபுல்லாவே ஆங்கிள் leggings தான்.
Ankle. Okay.
என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
ஒரு பீஸ் வேணா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காக்குறேன். எம் எம்ஆர்பி வந்து two double nine single piece.
கண்டிப்பாக. Two double nine. Okay okay okay.
நான் வந்து மூணு பீஸ் வந்து four double nine கொடுக்குறேன்.
Four double nine கொடுக்குறீங்க. ஓகே.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக்ல இருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் குவாலிட்டி.
ஓ, ப்ரீமியமாக இருக்குது. ஆமாம்.
ஆங்கிள் ஃபிட் இப்போ நான் காட்டுறது ankle fit four way four way leggings இது.
Okay, ankle fit four way.
ஸோ பிராண்டட் leggings மூணு பீஸ் வந்து வெறும் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கொடுக்குறோம்.
ம். ஓகே ஓகே
எல்லுல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைசஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு.
ஓகே.
அதே leggings வந்து ஃபுல் leggings, இது வந்து ஃபுல் லெகின், ஃபுல்லு வேணாலும் கொடுக்குறோம்.
ம். ஓகே. ம்.
ஸோ இதுவுமே நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான்.
ம்.
ஒரு எல்லுல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைசஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு.
டபுள் எக்ஸ்எல். ஓகே, இது வந்து மூணு பீஸா?
ஆமா, மூணு பீஸ் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்.
ஓகே ஓகே.
இதுல த்ரீ எக்ஸ்எல் சைசஸ் வேணாலும் த்ரீ எக்ஸ்எல் அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ரெகுலரான ஐட்டம் Box leggings.
ம். ம். Box.
நம்ம ஷாப்புக்குன்னு வந்து தனியா வந்து ஒரு கஸ்டமர் இருக்காங்கன்னா அது வந்து இந்த குவாலிட்டிக்காண்டி இருக்காங்க.
ஓகே. ம்.
ஸோ இது வந்து market price six double nine.
கண்டிப்பாக. ம்.
நம்ம ஷாப்போட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபோர் பீசஸ் பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் கொடுக்குறோம்.
ம். Four pieces.
Four pieces ப்ரீமியமா இருக்கும் quality.
Okay okay.
So open piece காட்டுறேன் பாருங்க.
ம்.
Open piece எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னா ஸ்டிச்சிங் வைஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியமா இருக்கும்.
okay. ம். ஓகே ஓகே.
இதுவுமே பாத்தீங்கன்னா ஃபோர் வே leggings தான்.
ம்.
Four way three X L sizes வரைக்கும் அவைலபிள் இருக்கு.
ஓகே. ம்.
ஃபோர் பீசஸ் வெறும் Triple nine கொடுத்துட்டு இருக்கோம்.
Triple nine. Okay
இப்போ நம்ம வந்து பிளாசோ பேண்ட்ஸ் பார்க்க போறோம்.
ஓகே
ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம வந்து பிளாசோ கொடுக்குறோம்.
ஓகே.
வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு பிளாசோ கொடுக்குறோம்.
ம். ஓகே.
இதுவுமே சாம்பிள் தான், உங்களுக்கு வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. இப்போ நான் காட்டுற ஒரு ஒரு டிசைன்லயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு.
ம்.
ஸோ நாலஞ்சு கலர் வரும் ஒரு ஒரு டிசைன்லையும்.
ஓகே.
வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
வெறும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பிளாசோ கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
இதுக்கு மேலே டிஷர்ட்ஸ் வேணாலும் டிஷர்ட்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து டிஷர்ட்ஸ் இருக்கு.
ஓகே.
ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல ரீட்டைல் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
மிஸ் பண்ணாம நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் வருது.
கண்டிப்பாக.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டடு.
ம். இம்போர்ட்டடு.
ஆமாம், ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் கொடுக்குறோம்.
Two hundred.
ஆமாம், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸ்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும்.
Okay
வெறும் full palazzo இது, டூ ஹண்ட்ரட் பிளாசோ இது.
okay ஓகே.
இதுலேயுமே டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ஸ் அவைலபிள் இருக்கு.
ம்.
பிரிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சூப்பர் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது.
நல்லா இருக்கு பிரிண்ட்டு.
இதில் வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ம். Okay.
M C road Sri Sri ladies வேரில்.
ஓகே.
நீங்கள் ஆன்லைனில் வேணும்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணியும் வாங்கிக்கலாம்.
ம்.
அதே மாதிரி நம்மளோட வெப்சைட்லேயும் போய் வாங்கிக்கலாம். Sri Sri online shop dot காம்னு போட்டிங்கன்னா நம்மளோட வெப்சைட்லேயும் வாங்கிக்கலாம்.
okay ஓகே ஓகே. ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா jeggings, ஆமாம், ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
jeggings ஒன் ஃபிஃப்டி.
ஆமாம், இதுலேயுமே வெரைட்டிஸ் நிறையா இருக்குது.
ஓகே. ம்.
ஃபோர் வே லெகி jeggings இது எல்லாமே.
ஓகே.
ஸோ இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் சைஸ்லேருந்து தேர்ட்டி டூ ஹிப் சைஸ் வரைக்கும் போட்டுக்கலாம்.
ம்.
ஒன் ஃபிஃப்டி தான் இதோட ரேட்.
ஓகே ஓகே. ஒன் fifty.
வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் தான்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலஃபண்ட் பிளாசோ, ஸ்கர்ட் பிளாசோன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
நல்லா வந்து உங்களுக்கு ஃபேன்சியான பிளாசோஸ் இது.
ஓகே
இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷர்ட்ஸ் வேணாலும் டிஷர்ட்ஸ் அவைலபிள் இருக்கு.
ஓகே.
வெஸ்டர்ன் டாப்ஸ் வேணாலும் வெஸ்டர்ன் டாப்ஸ் அவைலபிள் இருக்கு.
ம் Okay.
நல்லா ஃபிளேரா இருக்கும். Just two fifty rupees கொடுக்குறோம்.
டூ ஃபிஃப்டி பா.
ஆமா, மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா three fifty rupees.
Okay
நம்ம ஷாப்ல பார்த்தீங்கன்னா discount price, wholesale rate கொடுத்துட்டு இருக்கோம்.
okay Okay
Just two fifty rupees கொடுக்குறோம். வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
super.
இதுல பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கலர் இருக்கு.
பதினஞ்சு.
ஆமா, வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு கலருமே உங்களுக்கு இது ஃபோட்டோ அனுப்புவோம்.
ம் ம் ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக என்ன கொண்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான செட்ஸு.
ம் ஓகே Okay set.
ஆமாம், இந்த மாதிரி செட்ஸ் இருக்கு.
ஓ, டாப்பு பாட்டமா?
டாப் பாட்டமு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ்லேருந்து அவைலபிள் இருக்கு.
ஓகே. த்ரீ இயர்ஸ்லேருந்து.
ஆமாம், த்ரீ இயர்ஸ்லேருந்து அவைலபிள் இருக்கு.
ஓகே. ம் ஓகே.
இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. இது எல்லாமே எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்டட் குவாலிட்டி இது.
ம் ம்
ஸோ சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செட்டு பார்த்தீங்கன்னா T shirt and trouser just வந்து டூ ஃபார்ட்டி நைன் கொடுக்குறோம்.
okay.
Two forty nine premium cloth இது.
Two forty nine. Okay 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 ஓகே
normal இல்லை, ப்ரீமியம் கிளாத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேடிஸ் வேர் இது, கேர்ள்ஸுக்கானது.
okay. கேர்ள்ஸ்க்கு. Okay okay.
Track pant and T shirt just two forty nine கொடுக்குறோம்.
ம் okay. Two forty nine. Okay.
இப்போ நான் த்ரீ இயர்ஸ்லேருந்து காட்டினேன்ல, அதுலேயுமே உங்களுக்கு வந்து டென் இயர்ஸ் வரைக்கும் இருக்குது.
ம் Ten years.
அதுலேயுமே half pant and full pant இருக்குது.
ஆ ஆ.
அதுவுமே டூ ஃபார்ட்டி நைன் தான்.
ஓ, பிக் சைஸும் அதே தான். ஓகே ஓகே.
ஆமாம், இதே தான். இதுவும் two forty nine.
Two forty nine. ம்
எல்லாமே குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும்.
நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. ம்
ஸோ இது மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் விற்கிறாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா two forty nine கொடுக்கும்.
கண்டிப்பாக ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே தான் இருக்கும். ம் டூ ஃபார்ட்டி நைன் தான்.
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெரியவங்களுக்கும் இருக்குது.
ஓகே. ம் ஓ ஓகே ஓகே.
எம் சைஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. பெரிய பசங்களுக்கும் இருக்குது.
ம்
ஸோ இது பெரிய பசங்க லேடிஸ்க்கு set Three fifty தான்.
ம் okay okay. Three fifty.
ஆமாம், இது வெறும் நீங்கள் டிஷர்ட் வந்து இந்த குவாலிட்டியில் நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி.
ஓகே. ம் த்ரீ ஃபிஃப்டி தான் கொடுக்குறீங்க.
நம்ம செட்டே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறோம். ஆமாம், இப்போ நான் காட்டினது எல்லு.
ம் எக்ஸ்எல்.
இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் சைஸு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்குது.
ம் ஓகே ஓகே. சூப்பர், நல்லா இருக்கு. காம்பினேஷன் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
இது பாருங்க, கலரே சூப்பராக இருக்கு.
த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான்
த்ரீ ஃபிஃப்டிக்கு ஒரு சூப்பரான செட்டு.
செட்டு.
ஆமாம்,
நைட் வேர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், சம்மருக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி பசங்க வந்து டியூஷன்ஸுக்கு அந்த மாதிரி போகிறாங்க, வெளியே போகிறாங்கன்னா வந்து இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
ஜஸ்ட் வந்து three Fifty rupees.
Three fifty.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம்ல long item just five fifty rupees கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay. ம்
எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு latest collections.
Okay
Alia cut வேணாலும் ஆலியா கட்டு, உங்களுக்கு வந்து கிராண்ட் ட்ரெஸ் மாதிரி வேணாலும் கிராண்ட் ட்ரெஸ், மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு.
Okay
five fifty starting price இது எல்லாமே.
ஓகே.
டபுள் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்குமே அவைலபிள் இருக்கு.
ம் டபுள் எக்ஸ்எல் வரைக்கும்.
மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் விற்கிறாங்க.
ம்
நம்ம பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
ஓகே ஓகே.
இப்போ நம்ம ஆன்லைன்ல சொல்ற ரேட்டு தான் பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து பார்த்தாலுமே நம்ம ஷாப்ல நீங்க வந்து இதுல வந்து இதுல இருந்து எந்த டிஸ்கவுண்ட்டுமே கிடையாது.
ம் ஓகே.
இதுல இருந்து நம்ம இப்போ ரேட் சொல்றதுல இருந்து எந்த டிஸ்கவுண்ட்டுமே கிடையாது.
ம்
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா online rate, wholesale rate.
Wholesale.
Five fifty ருபீஸ்க்கு இது எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இப்போ நான் காட்டுறதுல ஐநூற்றம்பது ரூபாய்க்கு எங்கேயாவது வாங்க முடியுமா சொல்லுங்க?
கண்டிப்பாக. ம் கண்டிப்பாக முடியாது.
ஐநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கவே முடியாது. எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்குமே நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே.
Premium item.
ம்
கஸ்டமர் வந்து அப்புறம் இதுலயுமே நீங்க விலை கேட்டீங்கன்னா நாங்க வீடியோ போடுறதுக்கான அர்த்தமே கிடையாது.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ நோ பார்கெயின், இதுல நான் எந்த ரேட்டுமே பார்கெயின் கிடையாது.
ஓகே
எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட்டு ரீசனபிள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
நீங்க நிறைய கடை போய் ஏறி இறங்கி செக் பண்ணிட்டு கூட வாங்க.
ம்
நம்ம ஸ்ரீ ஸ்ரீ எம்சி ரோட்ல பாத்தீங்கன்னா ரேட்டு வந்து ரொம்ப ரீசனபிளா இருக்கும்.
ம் ஓகே. ரொம்ப கிராண்டாக இருக்குது எல்லாமே.
இது வந்து six fifty rupees.
Six fifty.
குவாலிட்டியும் நல்லா இருக்கும். Full and full thread work.
ம் Red.
இதுலயுமே கலர்ஸ் அவைலபிள் இருக்கு, சைசஸும் அவைலபிள் இருக்கு.
ம் ஓகே ஓகே. பாருங்க, ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கு.
ஆமா, சிம்பிளாவும் இருக்கணும், லுக்காவும் இருக்கணும்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து ட்ரை பண்ணலாம்.
ம் ஓகே.
ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா six fifty starting price.
Six fifty. Okay.
ஆமா, இது எல்லாமே மல்மல் காட்டனு, வின்னர் லைனிங்கோடயே வந்துடும்.
ம் லைனிங்கு.
லைனிங்கோடயே வந்துடும்.
Okay okay
சூப்பராக இருக்கும். காலர் டைப்பு, எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல்.
ஓகே. எல்லாமே பக்காவாக இருக்குது.
சூப்பரான கலெக்ஷன்ஸ்.
ம்
எப்பயுமே நீங்க வந்து ஆன்லைன் டிசைன், அதாவது நான் ஒரு ஆப்ல பார்த்துருக்கேன், அந்த டிசைன் டைரக்டா நான் ஷாப்ல போய் எடுக்கணும்னா நம்ம ஷாப்பை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே ஓகே ஓகே.
வண்ணாரப்பேட்டை ஸ்ரீ ஸ்ரீ லேடிஸ் வேறு.
ம்
டைரக்டா வந்தீங்கன்னா நீங்க என்னென்னலாம் ஆன்லைன் ஆப்ல பாத்தீங்களோ அது எல்லாமே டைரக்டா வந்து சைஸ் பார்த்து வச்சு பார்த்து நீங்க வாங்கிக்கலாம்.
ஓகே. ம் ஓகே
எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் ரீசனபிளான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
நம்ம வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பாக.
ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலேஜ் போகிற பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
நிறைய வந்து உங்களுக்கு காம்போல ஆஃபர் போட்டிருக்கோம். எட்டு டாப்ஸ் ஆயிரம் ரூபாயிலேருந்து உங்களுக்கு காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம்.
ம்
leggings போட்டிருக்கோம்.
ஓகே
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷனு. இப்போ என்னென்ன டிசைன்ஸ் வந்திருக்கோ அது எல்லாமே இந்த வீடியோவில் காட்டுறோம். ஸோ ஸ்பீடாக காட்டுறோம்.
ஓகே
உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வீடியோவில் வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே.
அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஆப்பும் இருக்கு, Sri Sri online shop dot காம்னு சொல்லிட்டு.
ம் ஓகே
ஸோ அந்த ஆப்பின் மூலியமாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே. இது பேக்கில் டிசைன் வருது.
ஆமாம், இதுலேயும் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு.
ஓகே. ம்
எல்லாத்துலேயுமே சைஸு, கலர்ஸு, அந்த ஃப்ளாரு எல்லாமே சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு எல்லாமே.
குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்
ஸோ நேரடியாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ சென்னையில் வர முடியாத ஆள் வந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் போடுங்க, உங்களை வீடு தேடி கொரியர் வந்துடும்.
ஓகே ஓகே. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
எல்லாமே யூனிக்கான டிசைன்ஸு.
பக்காவாக இருக்குது எல்லாமே. ஒன்று ஒன்று அவ்வளோ யூனிக்காக இருக்குது.
மற்ற ஷாப்புங்களில் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் வந்து வந்துடும்.
ஆமாம். ம் எல்லாமே வந்துடும். ஓகே
ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ஐட்டம் எல்லாமே ஷாலோட M to double X L size.
ஓகே. இது ஷாலோட வருது. Okay. ம்
இப்போ நான் இப்போ காட்டுற எல்லாமே வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டில் இருக்குது.
Okay okay.
So நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் ரேட்டு கேட்டால் சொல்லிடுறேன்.
ரேட்டு கேட்டால் நீங்கள் சொல்லிடலாம். இது பாருங்கள், ரொம்ப கிராண்டாக இருக்குது. பார்ட்டிக்கு போடுற மாதிரி பக்காவாக.
Shawl model, ஷால் மாடல்லே பார்த்தீங்கன்னா அக்கோபா டிசைன்ஸு.
இது பாருங்கள், ஷால் மாடலு. ஓகே.
ஸோ ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு சூப்பரான கவுன் இது எல்லாமே.
ம் ஓகே.
ஸோ இது பார்த்தீங்கன்னா பேக் மாடல் எல்லாமே ஆன்லைனில் பார்த்த டிசைன்ஸ் தான்.
கண்டிப்பாக.
ரிமூவபிள் கோட்டு.
அப்படியே பர்ஸோட.
ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்ப்ரைஸான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
எல்லாமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தான்.
எது வேணுமோ. ஆமாம், இதுவுமே பிளாக்கோட.
பக்காவாக இருக்கு எல்லாமே பாருங்க.
ஸோ இதுலேயுமே ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு.
ஓகே.
ஸோ கோட் மாடல் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா டைரெக்டாக சென்னையில் எங்கே இருந்தாலும் எம்சி ரோடுக்கு வந்துருங்க.
கண்டிப்பா. ம். ஓகே.
ஸோ ட்ரெயின் மூலியமாகவும் வந்துடலாம், மெட்ரோ மூலியமாகவும் வந்துடலாம், எப்படி வேணாலும் வண்ணாரப்பேட்டைக்கு வந்துடலாம்.
கண்டிப்பா. கலர் நல்லா இருக்கு.
வண்ணாரப்பேட்டையில் M C road Sri Sri ladies wear.
Okay.
எந்த கடைக்குமே போக வேண்டியதில்லை.
ம்.
நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ம். ஓகே.
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் கொரோனால இருந்து ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
ம். ஓகே.
ஆன்லைனில் நிறைய சேல்ஸ் பண்ணியிருக்கோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்திருக்கு.
ம். ஓகே.
ஸோ கஸ்டமர்ஸ்க்கான வீடியோ, கஸ்டமர்ஸ்க்கான ரேட்டு, கஸ்டமர்ஸ்க்கான குவாலிட்டி வந்து நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறோம்.
ஓகே.
இதுதான் எங்களோட முக்கியமான ஒன்று.
கண்டிப்பா.
ஸோ
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. வேற லெவலு நல்லா இருக்கு. ஸோ கலர் கூட ரொம்ப யூனிக்காக இருக்கு. ஓகே.
எல்லாமே கிராண்ட் ஐட்டம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்டோல் ஸ்டோல் வேணாலும் ஸ்டோல் வந்திருக்கு நம்ம ஷாப்பில்.
ம். ஓகே.
ஷால் வேணாலும் ஷால் இருக்கு.
ம்.
ஸோ வந்து வெஸ்டர்ன் ட்ரெஸ் இருக்கு, இந்த மாதிரி வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸு.
வெஸ்டர்ன். ஓகே.
இதுக்கு ஏற்ற மாதிரி ஜீன்ஸ் இருக்கு, பேகி ஜீன்ஸ் இருக்கு, அதே மாதிரி high waist jeans, palazzo jeans, wide leg jeans, இந்த மாதிரி இந்த மாதிரி இதுக்கான மேட்சிங்கான கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஜீன்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து இருக்கு.
ம். ம். Okay. ம். ஓகே. ம். Four fifty. Okay.
Baggy ஜீன்ஸ்லாம் ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து இருக்கு.
Okay okay baggy.
Four fifty, five fifty எல்லா ரேஞ்சிலையும் வந்து ஜீன்ஸ் அவைலபிள் இருக்கு.
ம். Okay okay.
இதெல்லாம் three fifty starting.
Three ஃபிஃப்டிலேருந்து start.
Western tops எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங்கு.
ஓகே. த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட். ஓகே.
அதே மாதிரி டிஷர்ட்ஸ் வேணாலும் டிஷர்ட்ஸ் அவைலபிள் இருக்கு.
ஓகே.
ஹண்ட்ரட்லேருந்து இருக்கு டிஷர்ட்ஸ்.
ஹண்ட்ரட்லேருந்து.
ஆமாம், டிஷர்ட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து டிஷர்ட்ஸ் இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து பேண்ட்டுமே இருக்கு.
ஓ, பேண்ட்டும் இருக்கா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா M starting.
M. Okay.
So இதில் டபுள் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இது இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி ஹண்ட்ரட் ருபீஸ் பேண்ட் இது.
ஓ, ஓகே.
ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பேண்ட்டும் இருக்கு பனியன் கிளாத்ல.
ம். ம்.
ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு டிஷர்ட்ஸும் இருக்கு.
டிஷர்ட்டும் இருக்கு. ஓகே.
அதே மாதிரி இந்த மாதிரியான ஃபேன்சி டிஷர்ட்ஸ், baggy ஜீன்ஸ்க்கு பேகி ஜீன்ஸ்க்கான T-shirts, so crop T-shirts, so இந்த மாதிரி டிஷர்ட்ஸும் இருக்குது.
ம். ஓ, front back. ஆ. Okay. Okay.
இது எல்லாமே two fifty starting.
Two fifty. Okay.
ஆமாம், எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம் இது.
ம். நல்லா இருக்கு பாருங்க பிரிண்ட் எல்லாமே.
ஸோ எல்லாமே இப்போ வந்து நம்ம வீடியோ காண்டி அப்படியே டிஸ்பிளேல இருந்து எடுத்து காட்டுற டிசைன்ஸ் தான்.
Okay. Okay okay.
So இந்த மாதிரி டூ பீஸும் இருக்குது.
Two piece. Okay.
ஆமாம், இதுலேயும் வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. இது four hundred starting.
Four hundred start. Okay.
Full sleeve வேணாலும் ஃபுல் ஸ்லீவ் இருக்குது.
ம். ஓகே.
இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
மறக்காமல் நம்ம ராணி வீலாக்ஸ் வீடியோ வந்து நிறையா வந்து ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பா.
அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோஸ், என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம கடை வந்து லொக்கேட் ஆயிருக்கிறது வந்து சொல்லியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுப்பாரு. ஸோ மறக்காம நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓகே.
அதே மாதிரி நம்மளோட online shop Sri Sri online shop dot காம்லேயும் நீங்கள் வந்து டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து நான் வந்து புதுசாக, அதாவது நம்ம கடை கஸ்டமர் இல்லாமல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். அதாவது இந்த ஷாப்பில் நம்ம எடுக்கிறோம், பணம் கட்டுறோம், ஸோ அது வருமா வராதா அப்படின்ற டவுட்டுகளை டவுட்டுக்காண்டி தான் நம்ம வந்து வெப்சைட்டே ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ம். ம். ஆமாம். ம் Website. okay
So நீங்கள் டைரெக்டாக வந்து அதில் பே பண்ணி டைரெக்டாகவே வாங்கிக்கலாம். நீங்கள் ஜிபே நம்பரு, பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கொடுக்குற இதில் வந்து நீங்கள் கெட்ட மாட்டேன் நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் நம்மளோட ஷாப்போட அஃபிஷியல் வெப்சைட்டில் Sri Sri online shop dot காம்ன்ற வெப்சைட்டில் போய் கூட இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் எது வேணாலும் பார்த்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம் கண்டிப்பாக. ஷாப்போட timings?
Timings morning ten thirty, night ten o'clock.
Okay, ten o'clock. Sunday கூட நம்மளுக்கு இருக்கும்.
Sunday all days வந்து நம்ம ஷாப் வந்து ஓப்பன் இருக்கும்.
Okay okay, thank you sisters. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நிறைய ஆஃபர்ஸ் வந்து வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக காட்டியிருப்பாரு. வீடியோவில் வந்து ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் காட்டியிருப்பாங்க. இது இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸும் பார்த்துலாம். வர முடியலன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்க, எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதுல இருந்து செலக்ட் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கு வந்து டெலிவரி வந்து அழகாக பண்ணிடுவாங்க. ஸோ டெலிவரி எந்த இஷ்யூஸும் இருக்காது. அதே மாதிரி ஆன்லைனில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெப்சைட் இருக்கு உங்களுக்கு, W W dot Sri Sri online shop dot com அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெப்சைட் இருக்கு. நீங்க டேரக்டா அந்த வெப்சைட்ல போயிட்டு கூட நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அந்த லிங்க்கும் நான் கொடுத்துறேன், அதை போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல் ஓவர் இந்தியா வந்து உங்களுக்கு டெலிவரி அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா ஒரு தடவை வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ், ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் இங்க நீங்க பார்க்கலாம். ஆன்லைன் கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்கோ எல்லாமே இங்க நம்மளுக்கு எம்சி ரோட்ல ஃபர்ஸ்ட் ஸ்ரீ ஸ்ரீ லேடிஸ் வியர்ல வந்து நம்மளுக்கு அவைலபிளா இருக்கும். பிளஸ் ஆஃபர்ஸும் நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா கிராப் பண்ணிட்டு குவாலிட்டி ஆஃபர்ஸ்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.